டோலுமையா டோலு நான் டோலுமையா டோலு டோல துணிக்கு பாரடி முத்தா மாய் பைய பாரடி
டோலாக்கு டோல முத்தின் டோலமையா டோலு டோலமையா டோலு அம்மா துணிக்கு தாரடி என் முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரடி.
சசிகலா மாலா வாங்கி தர போல,
ஆ
சசிகலா மாலா வாங்கி தர போல, நூறு வாட்ட போல நம்ம ஆட்டே வெளியே போல, நூறு வாட்ட போல நம்ம ஆட்டே வெளியே போல. டோலாக்கு டோலாக்கு டாக்கு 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 அம்மா பத்தி முத்தா பத்தி குமுக்கே குமுக்கே குமுக்கு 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 சாக்கு சாக்கு பத்தி பாரு. ஓல்டன் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா காவலுக்கார இங்கிலீஷ் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? I am this is my Dabur மாமா. கூட்டி கொடுக்குற வேலை தான் செஞ்சு கொண்டு வருகிறேன். யாரு கிட்டன்னு பார்த்தா சகிலா கிட்ட தான் வேலை செஞ்சுக்கிறேன். ஒரு கிராக்கி கூட காலிலேருந்து வரல. எங்கள் அம்மா என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏம்மா
என்னடா டேய் டாபரே, என்னடா தேவடியான்ற?
தேவடியா வாடி சீக்கிரம். தேவடியா நீ என்ன டாபருன்றா?
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
பார்க்குற என்ன சொல்லுவாங்க?
டேய், நான் செய்யறது தேவடியா தொழில் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
என்ன நான் செய்தது டாபர் வேலை தான். சரி
நீ தேவடியான்னு சொன்னாதான் என்ன பாக்குறவங்க தேவடியான்னு சொல்லணும்னு அவசியம் இல்லைடா.
கிடையாது, உன்னை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவோம்.
தெரியும், ஊருக்கு ஒதுக்குப்புறமா யார் இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆ தெரியும் தெரியும்.
நாடு அறிஞ்ச உண்மை, ஊர் அறிஞ்ச உண்மை.
சரியா? எப்பவுமே மலர்ந்த செம்ம செந்தாம்பழம் போல இருக்குமே மூஞ்சி. இன்னைக்குன்னா சோகமாகறான்.
ஏன் என் குறைய நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
ஏம்மா குறைய வச்சுக்கிறா ஜிலேபியில் இல்லை என்ன சொல்லியா குறைய இல்லை என்ன சொன்னியா குறையா?
என்னத்துக்கு? ஆமா, நான் மீன் விற்கிறவன். நான் வெளியே சொன்ன விளக்கும் உள்ள இதை தொக்கண்டா அந்த மாதிரி கதையா இருக்குது.
ஏம்மா ஏன் ஆ
விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது. நானும் குட்டி போட்டு நான் low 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 லோன்னு அலையிறேன்டா.
அலையிற
ஒரு கட்டை பையன், மொட்டை பையன், அந்த பையன், இந்த பையன் யாருமே வரல.
ஆ மாமா கூட வரல.
மாமூலு கிராக்கி கூட வரலடா. நான் ஊரே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன்டா, ஒரு கிராக்கி கூட வரல.
ஆ அடப்பா தொழில் அவ்வளோ ரொம்ப நெளிவஞ்சு போச்சுமா.
உத்து பார்க்குறாங்களா அவசரம், ஒரு ஆம்பளை கூட ஏந்து வர மாட்டேங்கிறாங்க.
ஆ அடப்பா சரி
ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிற என் சக்கால் தாங்க அப்படி மாப்பிள்ளைங்களா ஆம்பளைங்களா முண்டால முடிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆடிக்கும் சரி அதெல்லாம் விடுமா.
ஆ,
நேற்று ம முட்டைக்கிற கோபாலன் என்ன பண்ணான்?
நாலே நாலு முட்டை தான் கொடுத்தான்.
ஆ பாய் இருக்கிற காசிங் பாய்.
அவன் எதுவும் செய்யலடா. அவர் வந்து பாய போட்டாரு, பூமா போன் பண்றான்னு போயிட்டாரு.
ஆ ஆ நகை கடைக்கார சேட்டு.
அவர் தான் மாட்டிக்கிறாரு, கால் போன்னு மாட்டினார்ரா.
ஆஹா மா இந்த டாபரூர் எந்த விதத்துலையும் நீ கவலைப்படாது.
ஆ, என்னை பத்தி ஒன்றும் தெரியல இவங்களுக்கு யாருக்கும்.
தெரியாது.
ஆமா, போறதுக்குள்ள தலைகாணி மந்திரம் போட்டு போல.
அதான் தான்
இந்த சகிலா யாருன்னு அப்ப தெரியும்.
நீ கவலையே படாது.
ஏண்டா
என்ன என்னத்துக்கு ஊம்பி ஊம்பி ஆயிடுங்க கிடப்பா. சி ஆ அதான் தேம்பி தேம்பி.
தேம்பி தேம்பிடா, அறிவில்லை உனக்கு?
ஆ என்ன ஆ
ஏண்டா நான் என்னை பத்தி உனக்கு தெரியும் தானே?
ஆமாம்மா.
நாலு நாளைக்கு சாப்பிடாம பட்டினியா கூட இருந்துருவேன்டா.
ஆனால் ஒரு நாளைக்கு
ஒரு வேலைக்கு ஒரு ஆம்பளை பார்க்கலாம் எனக்கு தூக்கம் வராது.
என்ன பண்ணுறதுமா?
நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
சரி
நீ எங்க போவே, எந்த ஆம்பளை இழுத்துன்னு வர, எவ வீட்டுல இருந்து இழுத்துன்னு வர எனக்கு தெரியாது.
சரி
எனக்கு தேவை கிராகி.
சொல்லிட்டு இல்லை நீ உள்ளே போய் மேக்கப்பில் இருப்போ.
ஆ ஏண்டா மறந்துட போற?
நான் போமா, என்ன நம்பு வராத வம்பு உனக்கு.
உன்னை மலை மாதிரி நம்புறேன். தம்பி பூவு, நீ சூப்பருடா பையா.
சொல்லிட்டு தேவடியா நீ லோப்பரிடி அம்மா, போ போமா, உள்ளே போமா, நான் போய் கிராய்க்கு கூட்டாரு போமா. போ, எப்படி போறா போரு, நல்லா சோத்து ஆட்டிக்கணும். என்னடா இது, ஒரு கிராய் கூட வரும்னு பார்த்தா ஒரு கிராய்க்கும் வர மாட்டேங்குது.
ஏய் டாபரே, அப்படியா பையா?
சொல்கிறா தேவடா பையா. ஆ என்னையா டாப்பு டாப்புன்னு கூப்பிட்றேன்.
ஏய் டாபரே, நல்லா சொல்றாவா?
சொல்கிறான் சொல்லுங்கண்ணா.
நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா விரிக்கிறேன். என்ன யாரா?
ஏய் உங்க அக்கா எங்கடா இருக்கிற? அகாடி அகாடி.
அக்காடி இல்லை, லெமன் பக்காடி இது.
ஏய் அக்காடா சகிலா சகிலா.
என்ன சைக்கிளாவா பார்க்க போறியா?
ஏய் சகிலாவை பார்க்கணும்.
என்ன தாந்துக்கிறா?
ஏய் அவளுக்கு இல்லாத ஒண்ணுமே இல்லடா, எல்லாமே நான் தான்டா.
ஆ ஆ பார்க்க போற போறதுமா தேவடியா
போய் சொல்லு, இன்னாட்டு தளபதின்னு சொல்லு.
ஏ யார் அவன்?
இங்க வா.
என்னடா என்ன எனக்கு எப்படி பாத்ரூம் சும்மா உட்காந்து என்னடா
கிராய்க்கு புதுசாக வந்துக்குது, வெயிட் ஆகுறாரு.
வந்துருக்குதா? ஆள் எப்படி இருக்கிறாரா? ஹைட்டா இருக்கிறாரா, குள்ளமா இருக்கிறாரா, நீட்டா இருக்கிறாரா, குட்டியா இருக்கிறாரா, சிகப்பா இருக்கிறாரா, கருப்பா இருக்கிறாரா, நடிகர் அஜித் விஜய் மாதிரி இருப்பாராடா?
மா ஆனா எனக்கு அர்ஜுன மகாராஜா கேள்விப்பட்டீரா?
அம்மாடியோ பஞ்ச பாண்டர்ல நடுவில் வர்ற அவரு அர்ஜுன மகாராஜா.
அவரு முப்பத்தி ரெண்டு அசுவும் பொறிஞ்சவர்,
முப்பத்தி ரெண்டு அழகு பொருந்தவர் அவர். அவருக்கு எட்டு மனைவிமார்கள் இருக்கிறாங்க.
இவருக்கு தொண்ணூத்தி ஐந்து. ஏம்மா என்னம்மா மாமா என்னம்மா என்னம்மாச்சா என்னாச்சா? கை போயிடுச்சுமா, தெரியாது பட்டுச்சு. தொண்ணூத்தி ஐக்கிறாரு, செம்ம அழகுமா.
மயக்கம் வந்துருச்சுடா சொன்னதும். டே காட்டுறா.
நான் அவுட்டா?
ஏய் என்ன நாளை காட்டுறா என்ன?
நீ தானே காட்டுறான்னு, நீ என்ன காட்டுறான்னா அதான் அவுக்குட்டான்னு அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
நான்
நான் காட்டுறேன் ஏதோ ஒன்று காமிச்சிருவேன். நான் அந்த மாதிரி ஆள் மோசமான ஆள்.
ஏய் எங்கடா உங்க அக்கா?
இந்த வரா பாரு எங்கள் அக்கா.
சகிலா நீயா?
மாமா நீங்களா?
அடே சகிலா,
மாமா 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 என்னங்க நீங்க சொல்ல வேண்டியதானே முதல்லயே?
போதுமா போதுமா போதும்.
சகிலா எனக்கு தெரியும்டா, அப்படி நேரம் உள்ள வர வேண்டியதானே?
ஆ
நான் பேரிட்டு சொன்னேன், இவன் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாமா.
ஏங்க உனக்கு ஓசரம் என் கதவு திறந்து வச்சுட்டே இருக்குது, உனக்கு தெரியாதா? நீ பாட்டுக்கு உள்ள வர வேண்டியதானே?
டேய் டபுளு.
ஏய் ஏண்டா யார் யாரை நிக்க வச்சு பேசணும், யார் யாரை வர வைக்கணும்?
என்னண்ணா? ஆ அம்மா இப்போதாம்மா வர்றாரு.
அவர் இப்பதான் வர்றாரா?
ஆ
அவர் என்கிட்ட வந்து போகும்போது நீ உன் தாய் கருவில் கூட தரிச்சிருக்க மாட்டேன்.
அட போய் அவ்வளோ சர்வீஸாக இருக்கா?
அப்பலேருந்து எனக்கு பழக்கம்டா.
ஆ சரி.
ஆமா, அவர் காலை வச்சாருன்னா போதும், அப்படியே பணமான பணம் சேரும் பாரு.
ஆ ஆ அவர் காலை வைக்கிறாரோ இல்லை அவரு
டேய்
ஏய் அவர் என் எக்ஸல், அவர் முன்னாள் காதலர்.
என்னவோ வைக்கிறாரோ எதனா இருக்கட்டும், எனக்கு தேவையான கமிஷன் கொடுவோம்.
ஆ இருடா மாமா இப்பதான் வந்திருக்கிறாரு, என்ன எடுத்துட்டு வந்திருக்காருன்னு தெரியல.
ஒன்றுமே தெரியல, வெறுங்க இதை போய் செஞ்சுக்கிறாரு.
அப்படி நினைக்காது, மாமா ஏத்துவாரு, ஏடிஎம்ல ஏத்துவாருடா போடா.
ஆ என்ன ஏற்றுவார்? ஆ சொருவாரா?
டேய்
சரி.
அவர் ஏத்துனாருன்னா
போடா போடா போடா.
ஆ
நீ கார்டு எடுத்துட்டு போய் சொருவி எடுத்துக்க.
சரி வரட்டுமா?
பாய் டாட்டா டாட்டா.
டாட்டா டாட்டா. எல்லாம் வைக்க போகிறான் உனக்கு டோட்டா.
சீ போடா.
ஏய் போடா சகிலா,
என்னங்க உங்களை பார்த்து எத்தனை நாட்கள் ஆகிறது?
உண்மையிலே
ஆமாங்க. என்னங்க இப்படி துரும்ப இழைச்சு போயிருக்கிறீங்க?
என்ன செய்வது?
வெக்க போற மாதிரி இருப்பீங்களே ஆளு பார்க்க.
அடி பாவி சகிலா, உன்னை பார்த்து எவ்வளவு நாட்கள் உருண்டோடி விட்டது.
ஆ ஆமாம்
உன்னை தேடி எத்தனை நாட்கள் எங்கெங்க சுத்தினேன் தெரியுமா?
வந்துட்டீங்கல்ல, வருத்த வேண்டாம், சந்தோஷமா இருக்கலாம்.
ஏ இருக்க வேண்டும்.
ரகோரி கூவையிலே ஏ ராசாவும் நீயும் இல்லை,
ஏ ராக்கோவி கூவையிலே, ராக்கோவி கூவையிலே,
ஏ ராசாவும் நீயும் இல்லை.
அடே
துடிக்கிறேன் தவிக்கிறேன் துடிக்கிறேன் நான் தவிக்கிறேன். ஏ மச்சான் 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 மச்சான்.
ஓஹோ
மச்சான் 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 மச்சான்
நீராடும் நேரத்திலே நான் வந்து மோகத்திலே,
அடே
நேரத்திலே,
நீராடும் நேரத்திலே நான் வந்து மோகத்திலே, நாகாந்தி ராகத்திலே நான் செய்தி நாளாபனே.
அப்படியா?
ஈரமட்ட வேலையில நீயும் தொட்டா குத்தமில்லை வாங்கிண்டா கிட்ட வாங்கிண்டா தாயிண்டா முத்தம் தாயிண்டா கொஞ்சம் எடுக்கத்தான் விட்டு விட்டா என்ன மடக்கத்தான் பாப்பீங்களே, நான் வெக்கத்தை விட்டு விடுவேன் நீ சொர்க்கத்தை பார்ப்பீங்களா.
ஏ ராக்கோவி கூவையிலே,
உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ,
மைதானத்தில்,
உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ. உத்தரவு இப்போதில்லை, தொந்தரவு தாங்கவில்லை. உச்சி முதல் பாதை வரை சேனலை முத்தமிட போறேன்டா.
அடே அப்படியா?
உனக்கு நானும் தான் ஊருந்தா இதயம் தேனுந்தா. பூந்தோட்டத்தை உலுக்கி விட்டா பூவா கொட்டுமே மாலை கட்ட. நான் தோட்டத்தை சுத்தி வந்தேன் எதுவும் கிட்டல நானும் தட்ட.
ராக்கோவி கூவையிலே,
சகிலா, இப்படி ஆடி போன நேரம் தெரியாது.
என்னங்க?
உன்னை நாடி தேடி எதற்காக ஓட வந்திருக்க தெரியுமா?
ஆமா, காரணம் இல்லாம இந்த சகிலாவை தேடி வர மாட்டேங்க.
உன்னிடத்தில் ஒரு ரகசியத்தை கூறும் என்பதற்காக.
ரகசியமா சொல்லுங்க.
ஆ, அதை கூட சொல்றேன்.
இவ்வளவுதானே?
இதை தான் செய்து முடிக்க வேண்டும்.
நீங்க காதோடு சொன்ன ரகசியத்தை நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
ரகசியத்தை சாபாஷ்.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. சிலந்தி வலையில சிக்கிறவன் கூட மீண்டு போயிடுவான்.
மீண்டு போயிடுவோம்.
ஆனா இந்த சகிலா வலையில சிக்கிறவன் மீறவே மாட்டான்.
எவனுமே மீற முடியாது.
வாங்க போலாம்.
ஐயா, ஆமாங்க.
திருமணம் முடிந்து நாமும் நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இருந்தாலும் நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தாயா எவ்வளவு ஆர வாரத்தோடு சந்தோஷமாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ உண்மை.
ஆனால் இருந்த போதிலும் நாட்டு மக்கள் குறையெல்லாம் கேட்டிருந்தோம். யாதொரு குறையும் இல்லாமல் சிறப்போடு சந்தோஷமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். முறையிட்டு பார்த்தாலும் கடுகரமும் காணவே முடியாது.
குறை என்பதை காண முடியாது. ஆமாங்க.
ஆனால் மகிழ்ச்சி இருந்தேன். இருந்த போதிலும் எனக்கோ அயற்சியாக இருக்கிறது.
சரி, அப்படியா?
தண்ணீர் தாகம் தேவை எனக்கு. அது பார்,
ஒரு ஓலை குடிச்ச வீடு.
அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா.
இங்கே உட்காருங்க உட்காருங்க. வீட்டில் யாருமா
யாருப்பா
குடிக்க தண்ணி கொடுத்தாயே?
நேரத்துக்கு நேரத்துல வந்தா நான் தூங்குறதா இல்லையா?
குடியம்மா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடு.
வர வர இருங்க. ஐயா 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 ஐயா,
தண்ணி கொடு.
எங்கன்னா நிம்மதியா தூங்க விடுறாங்களா? இதுக்குதான் வழி போக்கில் வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவேன். வணக்கங்க.
தண்ணி நான் தான் கேட்டேன்.
இந்தாங்க.
இல்லைம்மா, எனக்கு இல்லை.
வேற
என் நாட்டு இளவரசர் தாகத்தோட காத்திருக்கிறார்.
எங்க இருக்கிறாரு இளவரசி?
இதோ
பலரும் வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போர்ன்விட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அம்மா, தேவையில்லை.
வேணாவா? இல்ல ஆர்டர் ஆக்கி விட்டுமா, கோழி அடிச்சு குருமா பண்ணி விட்டுமா, நண்டு வரல, முட்டை வரல, மீன் வரல, இறா வரல, என்ன வேணும் உங்களுக்கு?
நீ மா தாகத்தை தண்ணி கொடுத்தா போதும்.
எவ்வளவுதான், வேறொன்றும் தேவை கிடையாது.
தண்ணி தண்ணி தானே?
அவ்வளவுதான்.
அமருங்க.
ஆக
இளவரசர் தாகத்தோடு வந்திருக்கிறார். அவருக்கு தண்ணீரை கொடுக்க போவதில்லை, மதுபானத்தை கொடுத்து அவரை இன்வசப்படுத்தணும். இளவரசி, இளவரசி, என்னங்க தண்ணீர் எடுத்துங்க.
கொடுங்க கொடுங்க. தண்ணி வந்துருச்சு.
தண்ணி வந்துச்சா?
ஆ
என்ன என்ன காணாத்த கண்டுட்டியா?
ஆஹா ஆஹா.
வேப்பில வேப்பில அடிக்கணுமா? சரி சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு.
ஏய் குடி.
நான் சாப்பிட்றதில்ல.
ஏன் சாப்பிட்றதில்ல? ஏன் சாப்பிட்றதில்ல?
பிடிக்கல எனக்கு, சாப்பிட வேணாம் வேணாம் வேணாம்.
வேண்டாமா? சரி விடு, நான் ஒரு ஆள் குடிச்சிட்டு போறேன்.
சாப்பிடு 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 சாப்பிடு.
குடிச்சிரு குடிச்சிருங்க.
ஏய், என்ன ஒரு மாதிரியா வாசனை வருது?
அது கழுவாத மோர் சோப்பா இருக்கும்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
பார்க்கும்போது தெரியுத
இளவரசி, நேரம் ஆகுது, அதை நீங்களே அருந்துங்க.
ஆ சரி,
ஏன்னா ஒரு ஆளுக்கு தான் தாகம் தீரும்.
அப்படியா?
ஆமா.
எப்படி இருந்தா சொம்பு நமக்கு என்ன? நமக்கு தேவை தாகம் தேரணும்.
தாகம் தீரணும்.
கண்ணை மூடின்னு குடிச்சிரு.
தயவு செய்து தண்ணி மட்டும் கண்ணை மூடி குடிக்காது.
ஏன்?
நம்ம சாப்பிட்ற ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு விதிமுறையோட சாப்பிடணும்னு முன்னோர்கள் ஏற்படுத்த பழக்கத்தை இன்னைக்கு நம்ம கடைபிடிச்சு வர்றோம்.
என்னப்பா சொல்ற?
இது நம்ம பசிக்கும் போது சாப்பாடு சாப்பிட்றோம்.
ஆ முடிந்து.
எந்த விதத்தில் சாப்பிட்றோம் ஏன் தெரியுமா?
ஏன்?
ஊருக்கே நான் அடி பண்ணா கூட எவனுக்கும் மரியாதை கொடுக்கணும்னா கூட நெஞ்சு நிமித்தி போகிற கூட பசிக்கும் போது தலை குனிஞ்சு சாப்பிட்றோமே. ஏன்?
ஏன்?
பசியை தீர்ப்பதற்கு உணவு கொடுத்த பூமாதேவிக்கு நன்றின்ற முறையில் அதுக்கு சமர்ப்பணம் அதை வணங்கி தலை குனிஞ்சு சாப்பிட்றோம்.
சரி, ஆமா.
புரியுதா? தண்ணி எப்படி குடிக்கிறோம்?
அண்ணாந்து.
ஏன்?
ஏன்?
தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்த வானத்திற்கு மேகத்திற்கு நன்றின்ற முறையில அதுக்கு சமர்ப்பணமா நம்ம அதுக்காக அண்ணாந்து குடிக்கிறோம்.
ஓ,
கண்ணை மூடிக்கினே தெரியுமா குடிக்கிறோம்?
எது?
சரக்கு மட்டும்தான் கண்ணை மூடி குடிக்கிறோம்.
ஏன்?
காரணம் இருக்குதே, சரக்கு சாப்பிட்றப்ப கண்ணை மூடுறோமே, அப்ப சரக்கு சொல்லுதான், என்னை குடிக்கும் போது நீ கண்ணை மூடிக்கின்னு குடிக்கிற, என்னை தொடர்ந்து குடிச்சிக்கினே இரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னால் நீ சுத்தமா கண்ணை மூட போடான்னு முன்கூட்டியே சொல்லுதான்.
எப்படி? ஆமா, என்னன்னு குடிக்கிற? இரு, அங்க இங்க போனா என் தூக்கம் வராத உனக்கு. இங்க பாடா, உனக்கு தேவை, நான்
சாப்பிடு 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 ஆகட்டும்
ஏ
சாப்பிட்டு பாரு.
வேற.
தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா.
சரியா போச்சு. மண்ணாதி மண்ணன்னு மண்ணை கவனம் பொழுதுதியா என்ன பண்றது?
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குடிங்க.
அவள்தான் வேற வழி கிடையாது. இதாவது தலையாட்டுது, அது ஒன்று உக்காந்து தான் ஆட்டிக்கிறே தெரியல.
ஏய் அன்பே,
அது பாரு. ஆ ஓ
போடுங்க போடுங்க.
ஏய் அன்பே, எங்கடா இருக்கிற?
இருக்கிறேன் இந்த பின்னால எங்க நிக்கிறேன் அதே இடத்துல தான்.
எங்க? ஏய் ஏய், இங்கதான். அங்க ஏன்டா போனா?
சரி சரி, சொம்பு பிடிச்சாச்சு.
சொம்பிடு போகல, நான் வெளில போடா.
நீ வரலையா? நீ வெளியே கருப்பா வாப்பலாம்.
ஏய், நான் வெளில போடா, நான் வெளில போடா.
ஏன் ஐயா ஐயா ரெண்டு பேரும் ஒன்னா தான் வந்தா ஒன்னா போவோமே.
ஏய், அதெல்லாம் ஒண்ணு வேணாம், போடா உள்ள.
ஐயா ஐயா தமிழ்நாட்டு சரக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ, வேலை போடா.
என்ன லேசாக உள்ள போனோன்னு இப்படி ஆடுறிய?
ஆ, போடா உள்ள.
சரி சரி, போற போற போ.
ஏய் பெண்ணே, தாகம் தீர்ந்து விட்டது.
ஆ
இன்னும் எனக்கு மோகம்தான் தீரவில்லை.
ஐயோ, அப்படின்னா என்ன?
ஆமா, கட்டிப்பிடித்து காதல் முத்தத்தை கொடுக்க வேண்டும் நீ எனக்கு.
முடியாது என்னால், எனக்கு பழக்கம் இல்லை.
ஏன் முடியாது? ஏய், பழக்கப்படுத்திக்க வாடி.
ஆ ஐயோ வேண்டாம், தொடாதீங்க, எனக்கு பழக்கம் இல்லை, பயமா இருக்கு.
ஏன் பயம்லாம் இருக்கவே கூடாது.
ஆஹா
சொன்னா கேளு, வானா வானா சொன்னா கேளு.
ஏய் சும்மா இருடா.
என்ன பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு பெண் நினைச்சாக்கா கோபுரமா இருக்கிற வீடு கூட குடிச்சவரா மாறும். அதே பெண் மாத்தி நினைச்சா குடிச்சவரா இருக்கிற வீடு கூட கோபுரமா மாறும்.
இவன் மாத்துவா கோபுரமா.
வானாங்க சொன்னா கேளு.
ஆ
பிணம் தின்னு வாழும் கழுகும் பறவை இனம் தான்.
ஆமா,
பணம் பழம் தின்னு வாழும் பறவை கிளியும் பறவை இனம் தான்.
கிளி.
தகுதி வேறு தராத்தர வேறு. சொன்னா கேளு.
இவ கிளிடா.
ஐயோ அது கிளியோ குரங்கோ, வா நம்ம போலாம்.
ஏய், நான் வெளில போடா.
இளவரசி தொடாதீங்க, தள்ளி நில்லுங்க.
ஏய், உன்னுடைய பெயர்
என் பேரை நான் சொல்றேன்.
சொல்லு.
என் பேர் தான் சகிலா.
ஷகிலா.
ஆமா.
Very sweet name, sweet name D.
ah Sweet நேமா?
ஆமா.
சரி சரி. ஆமா, உங்க பேர் என்ன?
I am is ladies and gentleman சொன்னால்.
சுண்டலா?
ஆமா.
என்ன சுண்டலா?
இல்ல மூக்கல்ல.
ஐயோ, நான் உங்களை இதுவரையில பார்த்ததே கிடையாது. ஆமாங்க.
கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்தத்தை நீ எனக்கு கொடுக்க வேண்டும்.
ஐயா ஐயா, என்னங்க வார்த்தை பேசுறீங்க?
ஏ
அந்த பழக்கம் எனக்கு கிடையாது. அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளைங்க தெருவில் நடந்து வந்தாங்கன்னா கூட நான் தலை நிமிர்ந்து ஆம்பளை பிள்ளைங்களை பார்க்கவே மாட்டேன்.
பழக்கப்படுத்திக்கோ. சரி, நான் கொடுத்து வச்சுவேன், நான் கொடுத்து வச்சுவேன்.
இது வரையிலும் பார்த்ததும் கிடையாது. ஆ ஏன்
யாருமே பார்க்காம முதல்ல நான் உன்னை பார்க்கறேனே.
அப்படியா?
ஆமா.
இருந்தாலும் என்னை யாரும் கை மேலே தொட்டதே கிடையாது.
ம் ஆமா.
முத முதல்ல இங்கே தான் தொட்டு பேசுறீங்க.
சரி.
நீங்க தொடும்போது எனக்கு
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அது சாமி கிளம்பும்போது போடுவாங்க, இப்ப ஏன் போடுற நீ கோவிந்தா?
ஏன் தான் இப்படி என் குடும்பத்துல கோலம் விடுறாங்களா தெரியலையே.
விடுறவங்க விட்ட நீ வாடி, நம்ம போவோம்.
பணம் தூங்கும் போது கூட கோயந்தா போடுவாங்க.
ஆ
பணம் பணம் தூங்கும் போது கூட கோயந்தா போடுவாங்க.
சரி சரி, நீங்க இருக்கட்டும் போங்க. இளவரசி, நான் உங்களோட சந்தோஷமா இருக்கணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஷகிலா, என்ன கேள்வி கேட்டா தயங்காம பட்டு பட்டு நான் சொல்றேன் நீ பதில்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் திருமணமாகவே இல்லை.
சத்தியமா?
நிச்சயமாக
அப்படின்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
நான் பண்ணிக்கிறேன்.
அப்ப ஏன் காலதாமதம்? இருவரும் சந்தோஷமா இருக்கலாமே.
இருக்க வேண்டாமா?